Vetrivel முருகனுக்கு அரோகரா. மகா கந்த சஷ்டி விரதம் 22/10/2025 தொடங்கி 27/10/2025 சூரசம்ஹாரம், 28/10/2025 முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். 7 நாட்கள் தொடர்ந்து விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை உள்ளன்போடு நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும், வெளியிலேயே சொல்ல முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். முதல் நாள் 22/10/2025. நான் ஏற்கனவே 7th October 2025 start பண்ணிட்டேன் 21 நாள் விரதத்தை. முதல் நாள் மகா கந்த சஷ்டி விரதம் 22/10/2025. அன்னைக்கு காலையில் இங்கே சென்னையில் 3 நாளாக மழை அதிகமாக இருந்தது. இருந்தாலும் முருகப்பெருமானை வேண்டிட்டு நல்லபடியாக அந்த விரதம் இருக்கணும்னு வீட்டிலையே முதல்ல நெத்தியில் திருநூறு இட்டுட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு காப்பு வீட்டிலையே தயார் பண்ணிட்டேன். மஞ்சள் தூளை தண்ணியை விட்டு நல்லா குழச்சி சாதாரண பூ கட்டுற நூலில் விரலி மஞ்சள் வாங்கி அதையும் பூ கட்டுற மாதிரி 2 முடிச்சு போட்டு 3 முடிச்சு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டேன். கொண்டு போய் கோயிலில் ஐயர் இருந்தார். பிள்ளையார் கோயிலில், செல்வ விநாயகர் கோயிலில் ஆரத்தி காமிச்சார். பிள்ளையாரை நல்லா வேண்டிட்டு அவர்கிட்ட இந்த காப்பையும் வச்சு கொடுத்தாரு ஐயர். கட்டி விட்டுருங்க சாமின்னா சந்தோஷமாக கட்டி விட்டார். உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு சாமிக்கு நம்ம விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி காப்பு கட்டிக்கிறது நல்லது. எந்த தடைகள் வந்தாலும் நிச்சயமாக அந்த காப்பு நம்மளுக்கு துணையாக இருக்குன்றது என்னோடய பெரிய நம்பிக்கை. அம்மன் கோயிலில் ஆடி மாதம் மாலை போடும்போதும் இப்படி தான் காப்பு கட்டிப்பேன். காப்பு கட்டுறது எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். நம்மளை மீறி, நம்ம காப்பை மீறி எந்த தடைகளும் நம்மளை அண்டாது அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு. காலையில் மழை அதிகமாக இருந்ததுனால மாலை வாங்கிட்டு போக முடியல. அதனால் சாயங்காலம் வீட்டில் வந்து மாலையை முருகரோட திருப்பாத கமலங்களில் வச்சு நானே பூஜை பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டேன். காப்பு மட்டும் கோயிலே கட்டிட்டு வந்துட்டேன். இந்த விரதம் வந்து நிறைய பேர் வெவ்வேறு விதமாக விரதம் மேற்கொள்கிறாங்க. பால் பழம் விரதம் நம்ம இருக்கிறது, அதாவது முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பாலும் பழமும் படைச்சிட்டு காலையில், மதியானம், இரவு அதை சாப்பிடுவாங்க. 7 நாளைக்குமே அப்படி தான் இருப்பாங்க. முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்து முடித்தோன்னே விரதத்தை முடிச்சுப்பாங்க. அதே மாதிரி மிளகு விரதம் முதல் நாள் முதல் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் 2 மிளகு, மூன்றாம் நாள் 3 மிளகு, நான்காம் நாள் 4 மிளகு, ஐந்தாம் நாள் 5 மிளகு, ஐந்தாம் நாள் 5 மிளகு, ஆறாம் நாள் 6 மிளகுன்னு 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விரதம், பட்டினி விரதம் மாதிரி இந்த மிளகு விரதம் கஷ்டமான விரதம்.
ஆனால் நிறைய நம்ம தண்ணி குடிக்கணும். இளநீர் விரதம் இருப்பாங்க. இளநீர் மட்டும் குடிச்சிட்டு வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒருவேளை உணவு உட்கொண்டு இருப்பவங்களும் விரதம் இருப்பாங்க. வயதானவர்கள், குழந்தைங்க, அதே மாதிரி பெண்கள், மாத்திரை சாப்பிட்றவங்க, இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்தவாறு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். நான் 21 நாள் விரதம் சொல்கிறதுனால ஒரு 16 நாள் வரைக்கும் ஒரு வேளை உணவு நான் சாப்பிட்டேன். மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பித்ததுலேருந்து பால் பழம் விரதம் தான் நான் கடைபிடிச்சிட்டு வர்றது. உங்களால் முடியும்னா எந்த விரதம் முடியுமோ அந்த ஒரு விரதத்தை தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். பூஜை எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நான் எப்போவுமே பூ வந்து உதிரி பூ தான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு என் கையால் கட்டி முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அதனால் வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுடுவேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வாசக்காலுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு முருகப்பெருமானோட படங்களை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கட்டின பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிடுவேன். விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிடுவேன். சில பேர் கலசம் வைப்பாங்க. அந்த கலசம் வந்து உங்களுக்கு பழக்கம் இருந்தால் வைக்கலாம், இல்லை வைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் வைக்கலாம். அதாவது முருகப்பெருமானை கலசத்தில் ஆவாகனம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அழகாக ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்தில் 3 பட்டையை சுற்றி போட்டு நடுவில் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு ஒரு பெரிய தேங்காய் எடுத்து மட்டை தேங்காயை நீட்டாக கோடுகள் வச்சு நாமத்துக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோடு மட்டும் சுற்றி வச்சு அந்த தேங்காயில் மட்டை தேங்காயில் செம்பில் கலச செம்பில் தண்ணி ஊற்றி தண்ணியில் ஜவ்வாது இந்த மாதிரி வந்து வாசனை பொருட்கள் திரவியங்கள்லாம் ஊற்றுவாங்க. அது என்னன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது எல்லாத்தையும் போட்டுட்டு மா இலையை சுற்றி வச்சு கலசத்துக்கு மேலே இந்த தேங்காயும் வச்சுடுவாங்க. தேங்காயை வச்சு அதுக்கு மேலே பூவால் அலங்காரம் பண்ணி முருகப்பெருமானை அதில் பூஜை பண்ணும்போது எழுந்தருளுவதாக நம்மளோட நம்பிக்கை. ஸோ உங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா வைக்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டாலும் வச்சுக்கலாம். நான் அடுத்த வருஷத்துலேருந்து கலசம் வைக்கணுன்ற முடிவு பண்ணியிருக்கேன். நிறையா திங்ஸ் வந்து எனக்கு வாங்க வேண்டியிருக்கு. இதுதான் நான் முதல் வருஷம் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்கள் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நிறைய நான் கொடுக்குறேன். பால் பழ விரதம், அதாவது பாலும் பழமும் இறைவனுக்கு படைச்சிட்டு அந்த பாலையும் பழத்தையும் நாம் நெய்வேத்தியமாக படைச்சதை நம்ம சாப்பிட்டுக்கலாம் விரதத்துக்கு. முருகப்பெருமானுக்கு விளக்குகள் ஏற்றி தீப தூப ஆராதனை, அதாவது இந்த ஊதுவத்தினால் ஆராதனை பண்ணிவிட்டு கற்பூரம் வச்சு ஆரத்தி காமிச்சிடுவேன். 108 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிவிடுவேன். அப்புறமா அவரோட கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் நம்ம பாராயணம் பண்ணலாம். வேல்மாறலும் படிக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் முக்கியமாக இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து பகைவர்கள் நம்மளை விட்டு போயிடுவாங்க.
முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய பக்தியினால் நம்மளுடைய பகைவர்களை நிச்சயமாக நம்மக்கிட்ட வராத அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து நம்மளுக்கு நல்லதையே பண்ண வைப்பார். பகைமை இருக்காது. அதே மாதிரி எவ்வளோ தடைகள் இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ நாள் வாழ்க்கையில் இனி வரும் காலங்களில் இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கு அப்புறமா தடைகள் இருக்காது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த பூஜை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் சிறப்பு. அதே மாதிரி மாலை நேரங்கள்லையும் நம்ம இந்த பூஜையை பண்ணணும். 2 வேளை பண்ணணும். அதிகாலையில் எழுந்து பூஜை பண்ணிவிட்டு மாலையில் 6 மணிக்கு அந்த மாதிரி நம்ம பூஜைகள் பண்ணணும் முருகப்பெருமானுக்கு. எல்லாமே நல்லதாக நடக்கும். தைரியமாக நம்ம இந்த பூஜையை நம்ம செய்யணும் முருகப்பெருமானுடைய அருளால். வெற்றிலை தீபமும் நான் ஏற்றுவேன். 6 வெத்தலையை காம்பு கிள்ளி விளக்கில் போட்டுட்டு அந்த வெத்தலையில் சந்தனம் குங்குமம் வச்சு நடுவில் ஒரு விளக்கோ இல்லை 6 வெத்தலையில் 6 விளக்கோ வச்சு நீங்கள் வந்து விளக்குகள் வெற்றிலை தீபம் கூட ஏற்றிக்கலாம். ஏன்னா வெற்றிலை தீபம் வந்து முதல் நாள் ஒரு விளக்கு, இரண்டாம் நாள் 2 விளக்கு அப்படின்னா அந்த ஷட்கோண தீபத்துலேயும் ஷட்கோண கோலம் போட்டும் முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள்னு வழிபாடு பண்ணுறாங்க. சிறப்பான ஒரு வழிபாடு இந்த கந்தசஷ்டி வழிபாடு. முருகப்பெருமானுக்கு நான் காலையில் காப்பு கட்டிட்டு வந்துட்டேன். மழை அதிகமாக இருந்ததுனால இரவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6 மணி அளவில் மாலையை மட்டும் அவர் படத்தாண்டை வச்சு பூஜை பண்ணி அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த மாலையை நானே போட்டுக்கிட்டேன். எனக்கு மாலை போட்டுக்கிட்டால் காப்பு கட்டிக்கிட்டால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய சக்தி, அவர் என் கூடவே இருந்து எனக்குள்ளவே இருந்து ஒவ்வொரு பூஜையும் அவர் நடத்திக்கிறாருன்னு. என்னால் எதுவுமே கிடையாது, அவரோட ஆசீர்வாதம் தான் இந்த பூஜைகள் எல்லாமே என்னை பண்ண வைக்குது. எனக்கும் ஹெல்த் இஷ்யூஸு நிறைய இருக்குது, இருந்தாலும் வீட்டு வேலைகளும் இருக்குது. எந்த பூஜைகள் ஃபாஸ்டிங் இருந்தாலும் வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம தான் செய்தாகணும். எல்லாத்தையும் கடந்து முருகப்பெருமானுடைய அருளாலையும் ஆசையாலையும் எல்லாம் சிறப்பாக இந்த முதல் நாள் விரதம் நிறைவடைந்தது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் எந்த விரதம் முடியுமோ அதை நீங்கள் இருக்கலாம். விரதம் இல்லாமலும் நீங்கள் இந்த பூஜையை வழிபாடு பண்ணலாம். ஒரே ஒரு விஷயந்தான், உண்மையான பக்தி இருந்தால் போதும், எல்லாமே சாத்தியமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம ஷிரடி சாய் ஸ்டோரில் முருகப்பெருமானுடைய சிலைகள், அனைத்து தெய்வங்களுடைய விக்கிரகங்களும் உங்களுக்கு ஒரிஜினல் மார்பிள் ஸ்டோன் குவாலிட்டியில் கிடைக்கும். மலேசியா ரவாங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.